தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 22, இறை வசனங்கள் 1 முதல் 14 முடிய. அக்காலத்தில் இயேசு மீண்டும் உவமைகள் வாயிலாக பேசியது: விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். அரசர் ஒருவர் தம் மகனுக்கு திருமணம் நடத்தினார். திருமணத்திற்கு அழைப்பு பெற்றவர்களை கூட்டிக் கொண்டு வருமாறு அவர் தம் பணியாளர்களை அனுப்பினார். அவர்களோ வர விரும்பவில்லை. மீண்டும் அவர் வேறு பணியாளர்களிடம், நான் விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறேன். காளைகளையும் கொழுத்த கன்றுகளையும் அடித்து சமையல் எல்லாம் தயாராய் உள்ளது. திருமணத்திற்கு வாருங்கள் என அழைப்பு பெற்றவர்களுக்கு கூறுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அழைப்பு பெற்றவர்களோ அதை பொருட்படுத்தவில்லை. ஒருவர் தம் வயலுக்குச் சென்றார், வேறு ஒருவர் தம் கடைக்குச் சென்றார். மற்றவர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து இழிவுபடுத்தி கொலை செய்தார்கள். அப்பொழுது அரசர் சினமுற்று தம் படையை அனுப்பி அக்கொலையாளிகளை கொன்றொழித்தார். அவர்களுடைய நகரத்தையும் தீக்கிரையாக்கினார். பின்னர் தம் பணியாளர்களிடம், திருமண விருந்து ஏற்பாடாகி உள்ளது, அழைக்கப் பெற்றவர்களோ தகுதியற்று போனார்கள். எனவே நீங்கள் போய் சாலையோரங்களில் காணும் எல்லாரையும் திருமண விருந்துக்கு அழைத்து வாருங்கள் என்றார். அந்த பணியாளர்கள் வெளியே சென்று வழியில் கண்ட நல்லோர் தீயோர் யாவரையும் கூட்டி வந்தனர். திருமண மண்டபம் விருந்தினரால் நிரம்பியது. அரசர் விருந்தினரை பார்க்க வந்தபோது அங்கே திருமண ஆடை அணியாத ஒருவரை கண்டார். அரசர் அவனை பார்த்து, தோழா, திருமண ஆடையின்றி எவ்வாறு உள்ளே வந்தாய் என்று கேட்டார். அவனோ வாயடைத்து நின்றான். அப்போது அரசர் தம் பணியாளர்களிடம், அவனுடைய காலையும் கையையும் கட்டி புறம்பே உள்ள இருளில் தள்ளுங்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்றார். இவ்வாறு அழைப்பு பெற்றவர்கள் பலர், ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 20ஆம் வாரம் ஆகஸ்ட் 21ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாலனம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு திருமண விருந்து உவமையை வந்து சொல்றாரு. ஓகேங்களா? இந்த உவமை கேட்கும்போது நம்ம எல்லாருக்கும் லைட்டாக பயம் வந்திருக்கும், ரைட்டுங்களா? ஏன்னா ஏசப்பா பூமியில வந்தார். சரி, எல்லாரும் என்னையை பின்பற்றுங்கன்னு சொல்றாரு. சில பேர் அவரை பின்பற்றாமல் இருந்துட்டாங்க. கொஞ்சம் பேர் கஷ்டத்தில் இருந்தாங்க. அவங்கள பார்த்து சரி சாப்பிடுவாங்கன்னொன்னே அவங்களும் வராங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் போனவங்களில் யார் கடவுள் அந்த திருமண ஆடை அணியாதனால அவங்கள தூக்கி இருளில் அனுப்பிட்டார். ஓகேங்களா? புறம்பில் உள்ள இருளில் அனுப்பிட்டார். வராதவங்களை என்ன பண்ணிட்டாங்க? கொன்று அழிச்சிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? ஏசப்பா கூப்பிடுறாரு, போகலன்னா என்ன பண்ணிடுவாங்க?
அவ்வளோதான், நம்மளை கொன்றுவாங்க. ஓகேங்களா? அதாவது நம்மளால் மோட்சத்துக்குள்ளே நுழைய முடியாது. அப்படி நம்ம போகிறதுக்கு தயாராக இருந்தாலும் என்ன முடியாது, கடவுள் கொடுத்த ஆடையை அணிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த கடவுளுடைய திருமண விழா, அதாவது என்ன சொல்கிறாங்க, திருமண விழா அப்படிங்கும்போது கடவுளுடைய இடத்த வந்து நம்ம அடைய முடியும். கடவுள் கொடுத்த ஆடையை அணிஞ்சிருந்தால் மட்டும்தான் அவர் உள்ளார விடுவார். ஆடை அப்படிங்கும்போது நம்ம மேலே போடுற துணி நினைக்க முடியாது. ஓகேங்களா? ஆடை அப்படிங்கும்போது என்னது, கடவுள் வந்து நம்ம மேலே இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஓகேங்களா? அதை விட்டு ஆடைங்கும்போது துணி போட்டிருக்கணும் அப்படின்னு கிடையாது. ஓகேங்களா? தூய ஆவியை ஆடையை அணிந்து கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. கடவுளே ஆடையை அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? வேற எந்த ஒரு எதுவாக இருந்தாலும் அந்த ஆடையை தாண்டி தான் நம்ம உடம்புக்குள்ளே நுழையணும். ஸோ நாம் நம்முடைய பாதுகாப்பாக யார் இருக்காங்க? கடவுள் இருந்தார். ஓகேங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன அது அலவுடு. ஓகேங்களா? அந்த விருந்துக்கு அலவுடு, அனுமதிக்கப்படுவோம். இல்லைன்னா தெரியாமல் தப்பு கிப்பு பண்ணிட்டு அந்த விருந்துக்குள்ளே நுழைஞ்சிட்டா என்ன பண்ணிடுவாங்க? தூக்கி எறிஞ்சிருவாங்க நரகத்துக்கு. ஓகேங்களா? போகலனாலும் தப்பு, தப்பாக போனாலும் தப்பு. கரெக்டுங்களா? இப்போ இதுதான் ஷார்ட்டாக சொல்லணும்னா இதுதான். ஸோ அந்த விருந்துக்கு நாம் தயாராக போனால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்? கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்க முடியும். கடவுளுக்கு பிடிச்ச இடத்துக்கு போக முடியும். இல்லைன்னா தீக்கிரையாகவும் இல்லைன்னா கொன்றொழிக்கப்படுவாங்க. சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியா வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.